ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எங்கள் வீட்டில் மத்தியானம் சாப்பாடு என்னென்னு பார்க்கலாம் வாங்க. குக்கரில் குழம்பு தாளித்து விட்டுட்டேன். சேமக்கிழங்கு காராமணி போட்டேன். புளி குழம்பு தான் வச்சுருக்கேன். அதே மாதிரி பக்கத்தில் வந்து நேற்று பழைய சாதம் இருந்தது. சரி அது கொஞ்சம் போட்டு களி செஞ்சிடலாமேன்னு சொல்லி அதை வச்சுருக்கேன். குக்கர் விசில் வந்துன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சாதம் பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். சாதம் வடிச்சிட்டு இந்த குழம்பு களி, அப்புறமா வந்து நேற்று வச்ச ரசம் கொஞ்சம் இருக்குது, அப்படியே இருக்குது. அதனால் வந்து அந்த ரசமும் சேர்த்து விட்டுட்டேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மத்தியானம் லன்ச் இது தான். உங்கள் வீட்டிலலாம் என்ன லன்ச் சாப்பிட்றீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.